எல்லா அன்பர்களுக்கும் என் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆன்மீக தேடலில் இருக்கிற மக்களுக்கு நான் சொல்லுகின்ற ஒரு செய்தி ஒரு நல்ல செய்தியாக இருக்கும். இந்த ஆன்மீக தேடலில் இறை தொண்டில் இருக்கிறவங்க, நாள்தோறும் இறை பற்றி சிந்திக்கிறவங்களுக்கு தியானம் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. சரி, எதுக்காக நம்ம தியானம் பண்ணணும்? அப்படி தியானம் பண்ணால் இறை தேடல் கிடைச்சிடுமா என்ற சில எண்ணங்கள் வந்து சில பேர் மனசுக்குள்ளே இருக்கும். அது கேள்வியாக கூட குருமார்கிட்ட கேட்பாங்க. அதோட விவரம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது தியானத்தோட முக்கியத்துவம் என்ன, எதுக்காக தியானம் பண்ணணும் என்ற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இப்போ பேச போகிறோம். இப்போ மனிதன் வந்து பிறந்த காலத்தை தொட்டு அவங்க வளரும்போது அவங்க என்னென்ன கற்றுக்குறாங்க? பேச்சு கற்றுக்குறாங்க, சாப்பிட கற்றுக்குறாங்க, நடக்க கற்றுக்குறாங்க, அதுக்கப்புறம் படிப்பு கற்றுக்குறாங்க, அப்புறம் சமுதாயத்தில் வாழ கற்றுக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு பருவ காலத்தில் அவங்க திருமண வாழ்க்கையில் இணைஞ்சு குடும்பத்தோட வாழ்கிறது எப்படின்னு சொல்லி கற்றுக்குறாங்க. இப்படி நம்ம படிப்படியாக படிப்படியாக வாழ்க்கையில் வளரும்போது ஒரு ஒரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டு நம்ம வாழ்கிறதுக்கு எல்லாமே வந்து நம்மளை தகுதியாக புதுப்பிச்சுக்கிறோம். இதுதான் உண்மை. ஆனால் ஒரு மனிதன் எல்லாவற்றையும் கற்றுக்க கற்றுக்குனா, ஆனால் தன்னோட உடலை பற்றியோ, தன்னோட மனதை பற்றியோ, தன்னோட உயிரை பற்றியோ, தன்னோட ஆன்மா பற்றியோ எதுவுமே அவனுக்கு புரிதல் வந்து கம்மியாக இருக்குது. எது தொட்டாலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்போது நம்ம வந்து நம்ம உயிரோட ஆற்றல் என்ன, அது எப்படி இயக்கத்தில் இருக்குது, எப்படியெல்லாம் வந்து நம்மளை வந்து அது வந்து ஆட்கொள்ளுது, அது கூடவே மனம் எப்படி இயங்குது, அது கூடவே ஆன்மா எப்படி இருக்குது, இந்த மூணு விதம் தனித்தனியாக இருக்கா ஒன்றா இருக்கா அன்றதுக்கு பார்க்கணுன்னா நம்ம சொல்லாலையும் செயலாலையும் எது கண் எதிர்க்காவும் காட்சியாகவும் பார்க்கவே முடியாது. ஏன்னா இது எல்லாமே அகத்துக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம். அதுக்காக தான் தியானம் கற்றுக்கணும், தியானம் பண்ணணும். ஏன்னா மனிதன் வாழ்க்கையில இருந்து வேறுபட்ட வாழ்க்கையை உலகத்துக்கு நம்ம வந்து செல்லணும். அப்போ எப்படி செல்லணும்னா தன்னை மறந்து தான் தியானத்துக்குள்ளே போய் அது பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால் மனிதருக்கு தியானம் பண்ணுறது முக்கியத்துவம் என்னன்னு சொல்லிட்டேன். தியானம் எப்படி பண்ணணும்ன்றது ஓரளவுக்கு நான் சொல்லித்தரேன், இது கற்றுக்குங்க.
சரிங்களா? இது இனிமே மேற்கொண்டு தியானத்தை வந்து விவரமாக கற்றுக்கணும், அது முறையாக செயல்பட்டு கொண்டு வரணும், இறைநிலை அடையணும்னு விருப்பம் உள்ளவர்கள் என் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த நம்பரை வச்சு என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுனீங்கன்னா எவ்வளோ விவரமாக நான் சொல்கிறேன். தீட்சையும் கொடுக்குறேன், வந்து வாங்கிட்டு நல்லபடியாக தியானம் பண்ணுங்க. இப்போது ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்கார்றோம். தன்னை நிலைநாட்டிக்கிறதுக்கு நம்ம ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து தன்னை உத்து பார்த்து அந்த உணர்வுல உணர்வோடு உணர்வுக்குள்ளே கலந்து ஆழ்நோக்கி தவம் பண்ணும்போது தன்னை சிந்தனையில் எல்லாமே மறந்து, தன்னை எங்கே இருக்கிற விஷயத்தை மறந்து, தன் புலன்கள் ஐந்தும் ஒடுங்கி உள்ளுக்குள்ளே ஓர் கதியாக இயங்கும் போது அங்கே நடக்கிற விஷயம்தான் இறைநிலை. அந்த இறைநிலைக்காக பயணத்துக்காக தான் தியானம் பண்ணணும். அந்த இறைநிலை எப்படிப்பட்ட இறைநிலை இருக்கான்னு சொன்னால், அது வந்து பிறப்பின் ரகசியம் தெரியும், வாழ்வின் ரகசியம் தெரியும், உயிரின் ரகசியம் தெரியும், ஆன்மா ரகசியம் தெரியும். ஆன்மா எப்படி நம்ம உள்ள இருக்குது, அது எப்படி வந்து இறை இறைக்கும் இறைவனுக்கும் நம்மளுக்கும் நடுவில் அது இருந்து எப்படி இயக்கத்தில் இருக்குன்ற விஷயம் தெரிய வரும். அதனால் ம ஒரு ஒரு மனிதனும் தெரிஞ்சக்கூடிய விஷயம் இது. எல்லாரும் வந்து ஆன்மீகம் தேடல இருக்க எல்லா நண்பர்களும் இது பயன்படுத்திக்குங்க. இந்த வாய்ப்பை வந்து தியானத்தை கற்றுக்கிட்டு உங்களோட ஆன்மாவை தேடி கண்டுபிடிச்சி அந்த ஆன்மாவோட உயிரோட உங்களோட உடல் இணைஞ்சு ஒற்றுமையாக மூணு பொருள் ஒன்றா வாழும்போது அது ஆனந்தமான வாழ்க்கையாக இருக்கும். அதுதான் உண்மையான இறை தொண்டாக இருக்கும். அதுதான் ஆன்மீகமாகவும் இருக்கும். அதுதான் முக்திக்கு வழியாக இருக்கும். அதனால் இது எல்லாரும் பயனடையணும்னு சொல்லிட்டு, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ள இறைவன் சிவனாக இருக்கிறவனு வேண்டிக்கிறேன். ஆத்ம நமஸ்காரம், ஆத்ம நமஸ்காரம், ஆத்ம நமஸ்காரம்.